அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாக்க நம்ம வீடியோல பார்க்க போறோம் விடிவா கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லைக் பட்டன பிரச்சனை இருக்குங்க இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ற பிரச்சனை கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரச்சனை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு விரைவில் மிக மிகப்பெரிய செய்தி வர உள்ளது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட எட்டாவது ஊதிய குழுவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன இந்த கமிஷன் வந்த பிறகு சம்பளத்தில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படக்கூடும் எட்டாவது சம்பளக்குழு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை அதிகரிப்பை பரிந்துரைக்க வாய்ப்புள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன இந்த அதிகரிப்பு பிட்பன் அடிப்படையாக கொண்டிருக்கும் பிட்பேன் பேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு முதல் மூன்றுக்குள் இருக்கலாம் என நம்பப்படுகிறது இது சம்பளத்தில் நேரடி அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் உதாரணமாக ஒரு ஊழியரின் தற்போதைய அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் என்று எடுத்துக்கொண்டால் புதிய ஆணையத்தின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட்ட பிறகு பிட்மெண்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி இரண்டு எட்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறுக்குள் இருந்தால் அது சுமார் நாற்பத்தாறாயிரத்தி அறுநூறு முதல் இது ரீதியாக வலிமையாக்கவும் அவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் உதவும் சம்பள குழுவின் பரிந்துரைகளில் பிட்பென் பேக்டர் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இது ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை தீர்மானிக்கிறது ஏழாவது ஊதிய குழுவில் பிட்பன் ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது அதன் அடிப்படையில் ஊழியர்களின் வருவாயில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்பட்டது இந்த முறை பிட்பன் பேக்டர் இரண்டு புள்ளி எட்டு ஆறாக அதிகரிக்க கூடும் என்று பெரும்பாலான பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள் அப்படி நடந்தால் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அதிகரிப்பாக இருக்கும் அதே நேரத்தில் சில ஊழியர் அமைப்புகள் பிக்பேன் ஃபேக்டரை மூன்று புள்ளி ஆறு எட்டாக உயர்த்த கூறுகின்றன இது சம்பளத்தில் வரலாற்று சிறப்புமிக்க அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது நன்றி வணக்கம்